வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா Ramya அண்ட் then கமருதீனுக்கு நடுவில் ஒரு பிரச்சனை உருவாகுது. எதனால் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நீ ஃபேக்காக இருக்க அப்படின்ற மாதிரி Kamrudin வந்து வாய விட்டுறாரு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா, லைக் இது நாமினேஷன் நடக்குது, யாரெல்லாம் ஃபஸ்ட் பர்ஃபார்மரோ ஸோ சொல்லுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் கேட்டிருக்காரு. அதுக்கு Ramya வந்து கமருதீனை சூஸ் பண்ணியிருப்பாங்க போல். ஸோ அதனால் Kamrudin வந்து லைட்டாக ட்ரிகர் ஆகிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நானும் சூப்பர் டீலக்ஸில் தான் வந்திருக்கேன், நீ எங்களை வந்து இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, அது என்னோட கேம், நான் எப்படி விளையாடுறேன், உனக்கு என்ன அப்படின்ற மாதிரி Ramya கொஞ்சம் லைட்டாக குரல் வசதி வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் ஹீட்டட் ஆர்குமெண்ட்டாக மாறுது. ஸோ அவங்க வந்து கிச்சன் ஏரியா கிட்டே போகும்போது நான் அண்ணன் சொன்னது, நான் அவனை அண்ணன் கூப்பிட்டேன்ல, அது நான் என்ன செருப்பாலே அடிச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. உடனே கமருதீனுக்கு வந்து லைட்டாக ட்ரிகர் ஆகிடுது. ஏய் என்ன அப்படின்ற மாதிரி சொன்னோடனே என்ன என்னன்னு சொல்லிட்டு கிட்ட வந்து சோஃபா ஐ மீன் லிவிங் ஏரியாவுக்கு வராங்க. லிவிங் ஏரியாவில் அவர் உட்காந்துட்ருக்காரு. நீ வந்து ஃபேக்காக தான் இருக்க அப்படின்னு சொல்லுவார். சொ சொன்ன உடனே நான் எப்படி இருந்துட்டு போகிறேன், ஃபேக்காக இருக்க போகிறேன், ட்ரூவாக இருந்துட்டு போகிறேன், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உன்னை போய் அண்ணன் கூப்பிட்டனே அப்படின்ற மாதிரி சொன்னோடனே நீ ஃபேக்காக நடிக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஃபேக்காக தான் நடிக்க போகிறேன், இப்போ உனக்கு என்ன, அதனால் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சண்டை வந்து பெருசாகுது. பட் இந்த பர்டிகுலர் பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பாக நாமினேஷன் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் அதிகமாக வரும். அது ஓப்பன் நாமினேஷன்லாம் நடந்துச்சு அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே செம்மையாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வெடிக்கும் ப- பல பிரச்சனைகள். ஸோ அதில் இது ஒன்று அப்படின்னு சொல்லலாம். Not only Ramya, நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேட் பர்ஃபார்மர் வாங்கிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாற்று கருத்து இருக்குது அதுக்கு. ஸோ அதை வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த பர்டிகுலர் பிரச்சனை முடியுதா இல்லை கண்டினியூ ஆகுதா அப்படின்றத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.